Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to channel. எல்லாரும் எப்படிங்க? ஹோப் எல்லாமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்தியாவிலேயே கொண்டாடப்படுற முக்கியமான திருவிழாவில் வந்து சித்திரை திருவிழாவும் ஒன்று. இந்த சித்திரை திருவிழாக்காக வேறு வேறு ஊர்லேருந்து கூட இங்கே தங்கி இருந்து பார்த்துட்டு போகிறதுக்காக மக்கள் வந்திருப்பாங்க. அந்த சித்திரை திருவிழாவில் 10 நாள் நடக்கும். 10 நாள் சித்திரை திருவிழா நடக்கும். அந்த 10 நாள் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து சித்திரை திருவிழா எதுக்காக கொண்டாடுறாங்க அப்படின்றத பற்றி, அதாவது ஹிஸ்ட்ரி ஆஃப் சித்திரை திருவிழா அப்படின்றத வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஷேர், லைக், கமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோக்குள்ள வந்தாச்சு. இப்போ வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் சித்திரை திருவிழா. இதில் என்னன்னா, சைவம் வைணவம் இரண்டும் சேர்ந்து வந்து இந்த சித்திரை திருவிழாவை வந்து கொண்டாடுறாங்க. இதில் வந்து ரெண்டு முக்கியமான கதாபாத்திரம் இருக்கு. ஒன்று வந்து மீனாட்சி, இன்னொன்று வந்து கள்ளழகர். இவங்க ரெண்டு பேருமே இந்த சித்திரை திருவிழாவில் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இவங்க தான் வந்து ஹீரோ ஹீரோயின் கூட சொல்லலாம். சரி, அவங்க ரெண்டு பேரை பற்றி ஃபர்ஸ்ட் தனித்தனியாக தெரிஞ்சுக்கிட்டாதான் வந்துட்டு நமக்கு இந்த கதை புரியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீனாட்சியோட கதையை பார்த்துடலாம். அதாவது மீனாட்சி வந்து யாருக்கு பிறந்தாங்கன்னா, 1000 வருஷத்துக்கு முன்னாடி மதுரையை ஆண்டிக்கிட்டு இருந்த மன்னன் மலையத்தூஜ பாண்டியன் காஞ்சனமாலை, இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப நாளா வந்து குழந்தையே இல்லை. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க, யாகங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துல வந்து ஈசன் வந்துட்டு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து குழந்தை வரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய வந்து அக்னி தீயிலேருந்து வர வச்சிருக்காங்க. அக்னி தீயில வந்து வந்தவங்க தான் வந்து மீனாட்சி அம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனாட்சி அம்மா பிறக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிவன், இந்த குழந்தை வந்து பிறந்து வளரட்டும், நானே அது தக்க சமயம் வரும்போது நானே வந்து அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மீனாட்சி அம்மன் தான் ஃபர்ஸ்ட் வந்து உலகத்திலேயே பெண் அரசி அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து சும்மாலாம் இல்லைங்க, ரொம்ப பெரிய தைரியசாலியா இருந்திருக்காங்க. இவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே நிறையா பயிற்சியெல்லாம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியாததே கிடையாது. ஒரு மகன் இருந்து எப்படியெல்லாம் வந்துட்டு அதாவது ஆட்சி இது பண்றதுக்காக, அதாவது ஆட்சி நடத்துறதுக்காக அந்த மக்களுக்காக என்னென்ன கலையெல்லாம் கத்துக்குவானோ அதே மாதிரி இந்த மீனாட்சி அம்மனும் எல்லா கலையிலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. ஒரு பையனுக்கு ஈக்குவலாக சண்டை போடுறதா இருக்கட்டும், போர்ல வெல்றதா இருக்கட்டும், எல்லாமே இவங்க பண்ணுவாங்க. அதாவது இவங்களை வந்து பாண்டிய நாட்டோட வீராங்கனை அப்படின்னே சொல்ற அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப வீரமான பெண்மணியா இருந்திருக்காங்க. இவங்க வந்து நிறைய நாட்டம் நிறைய நாட்டில் வந்து போர் தொடுத்து இவங்களே வென்றிருக்காங்க. இவங்க வந்து வெல்லாததே கிடையாது. இவங்க அப்பா வந்து இறந்து போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிருக்காங்க, நீ நிறைய நாட்டை இது பண்ணணும், நம்ம நாட்டுக்கு கீழே நிறைய நாட்டை நீ கொண்டு வரணும் அப்படின்றத சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்க வந்து சும்மாலாம் சொல்லக்கூடாது, நிறைய நாட்டை இவங்க நாட்டுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் இவங்க வந்து போர் தொடுத்து போர் தொடுத்து கடைசியில வந்து இவங்க கைலாய மலை மீதே வந்து போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கைலாய மலை மீது போர் தொடுக்கும் போதுதான் இவங்க வந்து அங்க சிவனை மீட் பண்ணியிருக்காங்க. சிவனை வந்து இவங்க வந்து போர் தொடுக்கும் போது ஒரு வீராங்கனையா ஒரு பெண்மணி வந்து எப்படி இருப்பாங்க தெரியும், ரொம்ப கோவமாகவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்ம போன காரியத்துல வந்து வெற்றி பெறணும்னு இருந்திருப்பாங்க. இது வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்காங்க. ஆனா அங்க போய் சிவனை பார்த்தோன்னே இவங்க வந்து காதல் வயப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவரை பார்த்தோன்னே வந்து இவங்களுக்கு வந்து பிடிச்சி போச்சா, இவங்களோட பிறவி பயனையும் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சா. இவரை நம்ம கல்யாணம் இவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த உலகத்துல வந்து இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்றத வந்து இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிவனை பார்த்தோன்னே சிவனும் வந்து இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்களா, நீ இப்போ மதுரைக்கு போ, நான் என் பூதகணங்களோட வந்துட்டு உன்னை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்துட்டு மதுரைக்கு அனுப்பி வச்சுட்டாங்களாம். சரி, இப்போ வந்து நம்ம மீனாட்சி கதை இது. இப்போ வந்து கள்ளழகர் இவங்க கல்யாணத்துக்கு வரலாம். கள்ளழகர் வந்து இவங்களோட அண்ணன் அப்படின்றத சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு இந்த டவுட் வரலாம், அதாவது நீ அவங்க அப்பா மலையத்துவஜ பாண்டியனுக்கும் காஞ்சனாமாலைக்கும் குழந்தை இல்லை அப்படின்றது, குழந்தை இல்லைன்றதுக்காக தான் வரன் கேட்டு வேள்வி திறந்து பிறந்ததான் மீனாட்சி அம்மன். இவங்களுக்கு எப்படி அண்ணன் இருப்பாங்க அப்படின்றதானே உங்களுக்கு டவுட்டு. கூட பிறந்தாதான் அண்ணனா அப்படி இல்லைல்ல. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம கள்ளழகர் ஸ்டோரியை வந்து இங்க இருந்து பார்க்கலாம். மீனாட்சி அம்மன் எங்க இருக்காங்கன்னா மதுரையோட அதாவது மதுரை சிட்டிக்குள்ள இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பட் கள்ளழகர் எங்க இருக்காங்கன்னா அவுட்டர் அழகர் மலை கேள்விப்பட்டிருப்பீங்களா, அங்கதான் வந்துட்டு அழகர் இருக்காரு. அங்க இருந்து ஒவ்வொரு மண்டகப்படியாக கடந்து இங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றதுக்குள்ள மீனாட்சிக்கு கல்யாணம் நடந்துரும், அதை கோச்சிட்டு தான் திரும்பி போவாரு அப்படின்றதுதான் ஸ்டோரி. சுபச முனிவர் அப்படின்ற ஒரு முனிவர் இருந்திருக்காரு. இவர் வந்து கள்ளழகர் மேல வந்து ரொம்ப வந்து மரியாதையுமா ரொம்ப தவம் இருப்பாங்க. அந்த காலத்துல முனிவர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அவங்க வந்து உருகி உருகி தவம் பண்ணுவாங்களா, அதே மாதிரி இந்த சுபச முனிவரும் கள்ளழகரை நினைச்சுக்கிட்டே தவம் பண்ணிட்டே இருந்திருக்காரு. பெருமாள் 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 அப்படின்றதுக்காக இருந்திருக்காரு. அப்போ வந்து சுபச முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அந்த வழியா வந்த துர்வாச முனிவரை அவர் கவனிக்கல. துர்வாச முனிவர் வந்து கொஞ்சம் கோவக்காரரு. இப்போ வந்து ஒரு முனிவர், அதாவது நம்ம வந்து சீனியர் முனிவர்னு கூட வச்சுக்கலாம், அந்த வழியை கடந்து போகும்போது இவங்களை பார்த்து என்ன சொல்லணும், ஒரு மரியாதைக்கு வணக்கம் அந்த மாதிரி சொல்லணும்ல. ஆனா இவர் வந்து கடந்து போயிருக்காரு, அவர் அதை கண்டுக்கவே இல்லை. உடனே நம்ம துர்வாச முனிவருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. சுபச முனிவரை பார்த்து மண்டுகபவ தவளையாக போவாயாக அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டாராம். அவர் சாபம் கொடுத்தார், உங்களுக்கே தெரியும் முனிவர் சாபம்லாம் கண்டிப்பா பலிக்கணும். உடனே வந்து அவர் என்ன ஆயிட்டாருன்னா அதே மாதிரி தவளை ஆயிட்டாராம். அவர் வந்து ரொம்ப சுபச முனிவருக்கு வந்து ஐயோ தெரியும், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நீங்க வந்ததை வந்து நான் கவனிக்கல, என்னை மன்னிச்சிருங்க, இது எனக்கு வந்து சாப விமோசனத்துக்கு வந்து ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே வந்து துர்வாச முனிவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நான் உனக்கு சாப விமோசனத்துக்கு ஒரு கொடுக்குறேன், நீ வந்து என்ன மண்டுக முனிவரா வந்துட்டு இந்த தவளை வேடத்திலேயே தவளையாகவே நீ வந்து வைகை ஆற்றுல வந்துட்டு பெருமாளை நினைச்சு தவம் பண்ணிக்கிட்டு அவர் வந்து உனக்கு வந்து சாப விமோசனம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிட்டாரு. இந்த சுபச முனிவர், அதாவது இப்ப மண்டுக முனிவரா தவளையா இருக்கிறவர் என்ன பண்ணிட்டாருன்னா வைகை ஆற்றுக்கு கிளம்பி போயிட்டாரு. இவர் வந்து ரொம்ப தவம் பண்ணிட்டு கடுமையான தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தவத்தை வந்து இங்க இருந்து கவனிச்சுட்டு ஐயோ இப்ப நம்மளே நினைச்சு உருகி உருகி ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு நம்ம சாப விமோச்சனம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கள்ளழகர் வந்து ரெண்டு காரணங்களுக்காக போறாருன்னு சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னா இவருக்கு சாப விமோச்சனம், இன்னொன்னு என்னன்னா அவரோட தங்கச்சி கல்யாணம். இது ரெண்டையும் பாக்குறதுக்காக போறாரு. இன்னொன்னு என்னன்னா தங்கச்சி கல்யாணத்துக்கு போகும்போது இவர் தானே சீர் சனத்தை, அதாவது இவர் மடியில இருந்தானே கன்னியாதானம் பண்ணுவாங்க, அதனால வந்துட்டு இவர் வந்து சீர் வைக்கணும்ல தங்கச்சிக்கு, அதனால வந்து நிறைய வந்து நகை அதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. கொண்டு வர்றதாவும் குதிரை மேல, அதாவது கள்ளழகர் வந்து குதிரையில வருவாருன்னு சொல்லுவாங்க. குதிரையில வரும்போது இவர் நிறைய நகை கொண்டு வருவார். வர்ற வழி எல்லாமே வந்து வைகையாறு வழியா அந்த பக்கம் வந்து நிறைய கள்வர்கள் இருக்காங்க அப்படின்னு இவருக்கு தெரியும். அதனால இவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா கள்வர் வேடம் போட்டே வந்திருக்காரு. அதனாலதான் இவர் பேர் வந்து கள்ளழகர் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இவர் வந்துட்டு குதிரையில வந்து கிளம்பிட்டாரு. அதான் குதிரையில வந்து கிளம்பியிருக்காரு அவங்க தங்கச்சி கல்யாணத்துக்காகவும் இவருக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காகவும் இது பண்றாரு. இந்த கள்வர்கள் இருக்காங்கல்ல, அவருக்கு வந்து கொலசாமி வந்து இந்த பெருமாள் தான். நல்ல வழியில வந்து நிறைய பஞ்சாயத்துலாம் நடக்கும். ஒவ்வொரு இடமா அவர் ஹால்ட் பண்ணி ஒவ்வொரு இடத்துலயும் தங்கி இருந்து நிறைய பேருக்கு அவர் காட்சி கொடுக்க வேண்டியிருக்கும். நான் தான் பெருமாள், இது அது என்ன இந்த நிறைய பேருக்கு அவர் காட்சி கொடுத்திருப்பாரு. அதுதான் சொல்லுவாங்க, ஒவ்வொரு மண்டகப்படியிலையும் ஒவ்வொரு நாள் தங்குவார். இந்த 10 நாள் திருவிழாலையும் அதான் சிறப்பு. இந்த மண்டுக முனிவருக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக சாப விமோச்சனமும் கொடுத்துட்டு நேரா வந்து தங்கச்சி கல்யாணத்துக்கு போகும்போது ஒருத்தவங்க சொல்றாங்க, வழியில சொல்றாங்க, இந்த மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடந்துருச்சு, அவங்க வந்து தேரோட்டமும் அதாவது தம்பதியா வந்து தேரோட்டமும் வந்து முடிச்சுட்டாங்க அப்படின்றத கேள்விப்பட்டு இவருக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிரும். கோவப்பட்டுட்டு வந்து திரும்பி போயிடுவாரு. அதாவது மீனாட்சி கோயிலுக்கு வராம வண்டியூர் வழியா திரும்ப வந்துட்டு அழகர் திரும்ப போவாரு. இதுதான் ஆக்சுவல் கதை. இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனா ஆக்சுவலா நடந்த விஷயம் என்னன்னா, கள்ளழகர் வந்துட்டு புராண கதை என்ன சொல்லுது அப்படின்னா, கள்ளழகர் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கல்யாணத்துக்காக வரல, முக்கியமா வந்து சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக தான் வர்றாங்க. ஏன்னா கள்ளழகர் வர்றது வந்து சித்திரை மாதம். ஆனா மீனாட்சிக்கு கல்யாணம் வந்து தைப்பூசம் அன்னைக்கும் தேரோட்டம் வந்து மாசி மாசமும் நடக்கும் அப்படின்றாங்க. ஏன் மாசி மாசம் நடக்கிறதுக்கு இவர் ஏன் சித்திரை மாசம் வர்றாரு அப்படின்றதுக்காக இந்த இடத்துல தான் கதையோட ட்விஸ்டே இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து திருச்சி ஆண்டுகிட்டு இருந்த மன்னன் திருமலை நாயக்கர் மன்னன். இருக்கிறது என்னமோ வந்துட்டு மதுரை தான். ஆனா அவரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தலைநகரம் எங்க இருந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா திருச்சியில இருந்திருக்கு. திருச்சியில தான் அவர் தலைநகரமா வச்சு இது பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து திருச்சியில தான் தலைநகரமா வச்சிருந்திருக்காரு. அப்புறம் வந்து ஒரு அசுரீரி சொன்னாராம், நீங்க வந்துட்டு தலைநகரத்தை வந்து மதுரைக்கு மாத்துங்க. இவர் என்னதான் வந்து நாயக்கராகவே இருந்தாலும் இவர் வந்து சைவம், அதாவது மீனாட்சி அம்மனுக்கும் வந்துட்டு இவருக்கு எல்லாமே அதே. இப்போ வந்து இவர் வந்து பெருமாளை எப்படி பார்க்குறாரோ அதே மாதிரிதான் மீனாட்சி அம்மனையும் பார்த்திருக்காரு. அவங்களுக்கு தேவை, அந்த கோவிலுக்கு தேவையான நன்கொடை எல்லாமே இவர் பண்ணியிருக்காரு. ஆனா என்ன, சித்திரை இந்த ரெண்டு திருவிழாவும் ரொம்ப பெரிய திருவிழாவா நடந்துட்டு இருந்திருக்கு. அதாவது மதுரையில நடக்கக்கூடிய ரெண்டு திருவிழா, ஒண்ணு சித்திரை திருவிழாவா, இன்னொன்று வந்து மீனாட்சி அம்மன் கல்யாணம். ஆனா அது ரெண்டுமே வேறு வேறு மாசம் நடந்துட்டு இருக்கு. இவர் வந்து மீனாட்சி அம்மன்ல வந்து ரொம்ப இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப இது இருந்துச்சுன்னா நம்ம வந்து அம்மனுக்கு ஏதாவது செய்வோம். அதே மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த காலத்துல வந்து மிகப்பெரிய தேரை வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து இவர் நன்கொடையா வழங்கியிருக்காரு. அந்த தேர் வந்து ரொம்ப பெருசா, அதை வந்து ரொம்ப கொஞ்சம் பேரால இழுக்கவே முடியாது, அவ்வளோ பெரிய தேராமா. அது வந்து மதுரை மக்கள்லாம் வந்து இழுத்துருக்காங்க. அப்பயுமே ஆள் பத்தாம அவ்வளோ பேர் தேவைப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து இவர் யோசிச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய திருவிழா, ரெண்டு வெவ்வேறு திருவிழா நடக்குது, இது இழுக்கிறதுக்கு இந்த மக்கள், அதாவது மதுரை மக்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்க, அதுவும் வந்து சைவ மக்கள் மட்டும்தான் கொண்டாடுறாங்க. வைணவர்கள் வந்து அவ்வளவா இந்த திருவிழா இது பண்றது இல்ல. வைணவர்கள் வந்துட்டு அந்த சித்திரை திருவிழாவை தான் கொண்டாடுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிறது எப்படி, இந்த திருவிழாவை வந்து எல்லாரும் வந்து சிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த திருவிழா வந்து எல்லாருமே சிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு. அப்பதான் அந்த ஐடியா என்னன்னா, இப்போ வந்து இவங்க மீனாட்சி அம்மனோட கல்யாணம் வந்துட்டு தை மாசம் மாசி மாசம் நடக்குதா, அதை என்ன பண்ணலாம், சித்திரை மாசத்துக்கு மாத்தி வைக்கலாமா? ஸோ சித்திரை மாசம் மாத்தி வச்சுட்டு சோழவந்தான்ல இருக்கிற தேனூர் கிட்ட இருக்கிற வைகை ஆற்றுல தான் இறங்கியிருக்கிறார். அவரை என்ன பண்ணலாம், இங்க இறங்க வைக்கலாமா, அதாவது மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட இருக்கிற வைகை ஆற்றுல இறங்க வைக்கலாமா? ஸோ இப்படி இறங்க வச்சு ரெண்டு, அதாவது சைவர்களையும் வைணவத்தையும் இணைச்சு வச்சு ரொம்ப பெரிய திருவிழாவா இவர் தான் ஃபர்ஸ்ட் கொண்டாட வச்சிருக்காரு. தேரோட்டம் எல்லாமே அப்ப வந்து புராண கதையா உருவானதுதான். அதாவது கள்ளழகர் வந்து ரெண்டு விஷயமா வராரு. ஒண்ணு வந்துட்டு மீனாட்சி அம்மன் கல்யாணம், இன்னொன்னு வந்து சாப விமோச்சனம் அப்படின்றது. ஆனா இதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இந்த கல்யாணம் மட்டும் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து அவர் சாப விமோச்சனம் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. இந்த திருவிழா வந்துட்டு மதுரையில மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டா மொத்தம் வந்து 4 இடத்துல நடக்கும். ஒண்ணு வந்துட்டு மதுரை தான் பொண்ணு வீடு.
ஆனால் வந்து இன்னும் இன்னும் எங்கெங்கெல்லாம் நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வைகை ஆறு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கேயும் இந்த சித்திரை திருவிழா வந்து மதுரையில் எப்படி நடக்கும் அதே மாதிரி தான் இந்த 4 இடத்துலையுமே நடக்கும். ஒன்று வந்து என்னென்னா, மதுரைக்கு அடுத்து வந்து சோழவந்தான்லேயும் இதே மாதிரி வந்து சித்திரை திருவிழா நடக்கும். இதே நாள் இதே இது எல்லாமே அதே மாதிரி தான் இந்த 4 ஊர்லேயும் நடக்கும். ஒன்று வந்து சோழவந்தான், அதுக்கடுத்து மானாமதுரை, அதுக்கடுத்து பரமக்குடி, அதுக்கடுத்து அழகன்குளம். இந்த 5 இடங்கள்லையுமே வந்து சித்திரை திருவிழா, அதாவது மெயினாக மதுரையில் அதே மாதிரி, அதாவது துணை பொண்ணு மாதிரி துணை சித்திரை திருவிழா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் எப்படி அங்கே நடக்குமோ அதே மாதிரியே நடக்கும். அங்கே வந்துட்டு ராட்டனம் அந்த மாதிரி மதுரை சித்திரை திருவிழா அளவுக்கு பரமக்குடியிலே வந்து அவ்வளோ சூப்பராக நடக்கும். நான் வந்து ஏற்கனவே வந்து பரமக்குடி சித்திரை திருவிழான்னு போட்டிருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த வாட்டி ஒவ்வொரு நாளுமே பரமக்குடி சித்திரை திருவிழால என்ன நடக்குதுன்றத நான் வந்து ஒவ்வொரு விலாகாக போடுறேன். இன்னைக்கு வந்துட்டு Vlog 1 அப்படின்றத வச்சுக்கலாம். பரமக்குடி சித்திரை திருவிழால இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடந்திருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சா, மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமும் கள்ளழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய ரெண்டு விஷயமுமே இதுதான். இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குது இந்த திருவிழால, என்னென்ன விசேஷங்கள்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நான் வந்து மதுரை சித்திரை திருவிழா எடுக்க போகிறதில்ல, நான் எடுக்க போகிறது வந்து பரமக்குடி சித்திரை திருவிழா. நம்ம மதுரை சித்திரை திருவிழாவை விளாக் எடுத்து போட நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பரமக்குடி சித்திரை திருவிழா அதே அளவுக்கு எல்லாமே இருக்கும். அந்த சித்திரை திருவிழாவில் நம்ம என்னென்ன நடக்குதுன்றதை நம்ம ஒவ்வொரு நாள் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், ஹிஸ்ட்ரி ஆஃப் சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழாலாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், பரமக்குடியிலையும் எதுக்கு இந்த திருவிழா இந்த திருவிழா எதுக்காக நடக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். இன்னொரு வீடியோ, அதாவது இதுக்கு அடுத்த விளாக்ல வந்து அடுத்து வந்து என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் இன்னொரு நல்ல விஷயத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடுவது உங்க கிருத்திகா. Bye bye.